அண்மை செய்தி. Thanjavur திருப்பந்துருத்தியில் குறுவை பயிர்கள் நீரில் மூழ்கிய வேதனையில் டிராக்டர் விட்டு பயிர்களை அழித்த பெண் விவசாயி ஒருவர். நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். பயிர்கள் நீரில் மூழ்கி சேதமடைந்ததை கண்டு தாங்க முடியாமல் பெண் விவசாயி ஒருவர் கண்ணீர் விட்டு கதறல் இருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். பயிர்கள் நீரில் மூழ்கி சேதமடைந்ததை கண்டு தாங்க முடியாமல் பெண் விவசாயி கண்ணீர் விட்டு கதறுகிறார். நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். பயிர்கள் நீரில் மூழ்கி சேதமடைந்ததால் பெண் விவசாயி வேதனையில் டிராக்டர் விட்டு பயிர்களை அழித்து கதறுகிறார். நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இது குறித்து நமது செய்தியாளர் சக்திவேல் தரும் கூடுதல் விவரங்களை கேட்கலாம். வணக்கம் சக்திவேல், தற்போது பயிர்கள் நீரில் மூழ்கியதால் பெண் விவசாயி ஒருவர் கண்ணீர் விட்டு கதறுகிறார். இது குறித்தான முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
பெய்து வரும் கனமழை காரணமாக 3 ஏக்கர் குறுவை நெற்பயிரை நீரில் மூழ்கி அழுகிய முளைக்க தொடங்கியதால் பெண் விவசாயி டிராக்டரை ஓட்டி அழித்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது தஞ்சை மாவட்டம் திருப்பந்துருத்தி கிராமத்தைச் சேர்ந்தவர் விஜய் என்ற பெண் விவசாயி 4 ஏக்கர் குத்தகைக்கு எடுத்து குறுவை சாகுபடி செய்த நிலையில் கனமழையில் நீரில் மூழ்கி சேதமாகியுள்ளது. நெற்பயிர்கள் முளைக்க தொடங்கியதால் டிராக்டரை விட்டு அழித்த பெண் கண்ணீருடன் நிற்பதால் பெரும் சோகத்தை ஏற்பட்டுள்ளது. அதாவது 1,80,000 ரூபாய்க்கு நிலம் குத்தகைக்கு எடுத்து குறுவை சாகுபடி செய்து வந்த நிலையில 3 ஏக்கர் நெற்பயிரும் நீரில் மூழ்கி முழுவதுமாக சேதமடைந்துள்ளதால் அப்பெண் வெறும் சோகத்துடன் இருப்பதாக தெரிவிக்கிறார். இதுவரை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நேரில் ஆய்வு செய்து உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என அப்பெண் கண்ணீர் மல்க தெரிவிக்கின்றார். பிரியங்கா.
சக்திவேல், உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி.
நாங்கள் ரொம்ப சாப்பாட்டு கூட வழி இல்லாம சார் கஷ்டப்பட்டு கடனை வாங்கி இந்த விவசாயம் பண்ணணும் சார். வட்டிக்கு ட்ரிபிள் வட்டிக்கெல்லாம் வாங்கினோம் சார். ஃபைனான்ஸ் எடுத்து குழு எடுத்து வட்டிக்கு வாங்கி இந்த விவசாயம் பண்ணி ஒன்றும் இல்லாம ஆயிருச்சு சார்.